வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். தேசிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது ஏன்? மத்திய அமைச்சருக்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி பதில். கல்வியில் பின்தங்கிய மாநிலங்களுக்கு அதிக நிதியை மத்திய அரசு தருவதாகவும், சிறப்பாக செயல்படும் தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களுக்கு நிதியை தர மறுப்பதாகவும் முதல்வர் மு க ஸ்டாலின் பல்வேறு புள்ளி விவரங்களை சுட்டிக்காட்டி தனது எக்ஸ் வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். மத்திய அமைச்சர் தர்மேந்திர பிரதானின் கேள்விகளுக்கு பதிலளிக்கும் விதமாக பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி தனது எக்ஸ் வலைதளத்தில் பக்கத்தில் பதிவளித்துள்ளார். மொழி பாரம்பரியத்தை காத்திடும் வகையில் இருமொழிக் கொள்கையை தமிழகம் ஏற்றுக்கொண்டுள்ளது. மேலும் தமிழ் எங்களின் அடையாளம். எதிர்கால தலைமுறையினருக்கு ஆங்கிலத்தை கற்பிக்கின்றோம். தமிழில் கற்பதையும் ஆங்கில அறிவை போதிப்பதையும் தமிழகம் உறுதி செய்துள்ளது. மத்திய அரசு பணிகளில் சம வாய்ப்பை உறுதிப்படுத்தும் வகையில் போட்டித் தேர்வுகளை தமிழ் மொழியில் நடத்த வேண்டும் என தமிழக முதல்வர் பல முறை மத்திய அரசுக்கு கோரிக்கை விடுத்தும் அது குறித்து மத்திய அரசு செவிசாய்க்கவில்லை என பதிலளித்துள்ளார். அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் நியமனம், காலி பணியிடங்களை அதிகரிக்க தேர்வர்கள் கோரிக்கை. அரசு பள்ளிகளில் இடைநிலை ஆசிரியர் நியமனத்தில் காலி பணியிடங்களை எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் என்று டிஆர்பி தேர்வு எழுதிய தேர்வர்கள் அரசுக்கு வேண்டுகோள் விடுத்துள்ளனர். தனியார் பள்ளிகளின் அங்கீகாரத்துக்கு காலவரம்பு நிர்ணயித்ததை எதிர்த்து வழக்கு, அரசு பதிலளிக்க நீதிமன்றம் உத்தரவு. தனியார் பள்ளிகளுக்கான சட்டத்தில் இல்லாத விதிகளை தமிழக அரசு புதிதாக கொண்டு வந்துள்ளன. பள்ளிகளுக்கு வழங்கப்படும் அங்கீகாரம் என்பது தற்காலிகமானது அல்ல, அது நிரந்தரமானது. தனியார் பள்ளிகள் முறையாக செயல்படுவதை கண்காணிக்கவும் விதி மீறல்களை தடுக்கவும் சட்டத்தில் புதிய விதிகளை கொண்டு வந்திருப்பதாக தமிழக அரசு தெரிவித்தாலும் தவறு செய்யும் பள்ளிகளின் அங்கீகாரத்தை திரும்ப பெற ஏற்கனவே சட்டத்தில் இடம் உள்ளது. தற்போது தமிழக அரசு தனியார் பள்ளிகளுக்கான அங்கீகாரம் தொடர்பாக கொண்டு வந்துள்ள புதிய சட்ட விதிகள் சட்டவிரோதமானது, தன்னிச்சையானது, நடைமுறையில் சாத்தியமற்றது. எனவே தமிழக அரசின் இந்த புதிய சட்ட விதிகளை அமல்படுத்த தடை விதிக்க வேண்டும் என்று கோரிக்கை எழுந்துள்ளன. டிஎன்பிஎஸ்சி குரூப் நான்கு கூடுதலாக நானூற்றி எண்பது இடங்கள் சேர்ப்பு. டிஎன்பிஎஸ்சி தற்போது குரூப் நான்கில் கூடுதலாக நானூற்றி எண்பது இடங்கள் சேர்க்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot T N P S C dot government dot in என்ற இணையதளத்தை பார்க்கலாம்.
தங்கம் வென்ற தமிழக வீராங்கனை. தெற்காசிய ஜூனியர் தடகள போட்டிகள் சென்னையில் நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற்றது. இதில் இந்திய, பாகிஸ்தான் உள்ளிட்ட ஏழு நாடுகளைச் சேர்ந்த வீரர்கள் பங்கேற்றுள்ளனர். இன்று நடந்த நூறு மீட்டர் ஓட்டத்தில் தமிழக வீராங்கனை அபிநயா ராஜராஜன் தங்கம் வென்றுள்ளார். அதே பிரிவில் இந்திய வீராங்கனை சுதீஷா வெள்ளி வென்றுள்ளார். செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி வரை போட்டிகள் நடைபெற உள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.